புனித தொன்போஸ்கோவின் ஆன்ம ஆலோசகராக விளங்கியவர். சிறை கைதிகளின் பாதுகாவலராய் திரு அவையால் போற்றப்படுபவர். ஆம், இன்று நாம் காண இருக்கும் புனிதர் புனித ஜோசப் கஃபாசோ. ஜூன் மாதம் 23ஆம் தேதி நாம் அவருடைய விழாவை கொண்டாடுகிறோம். இந்த வீடியோ வழியாக நாம் அவருடைய வாழ்வோடு இணைந்து பயணிக்க இருக்கிறோம். யார் இந்த புனித ஜோசப் கஃபாசோ? ஆடுகளை மேய்த்து பிழைப்பு நடத்திய ஒரு சிறு விவசாயியின் 4 குழந்தைகளில் ஒருவராக கிபி 1811 ஜனவரி 15 அன்று பிறந்தவர் ஜோசப் கஃபாசோ. இத்தாலி நாட்டின் கால்தல் நோவாவில் பிறக்கும் பொழுதே ஒரு சிறிய முதுகுத்தண்டு பிரச்சனையோடு பிறந்தவர். குள்ளமான இவர் சிறு வயதிலேயே ஒருத்தல் முயற்சிகளை மேற்கொண்டார். சிறிய புனிதராக புனித ஜோசப் கஃபாசோ சிறு வயதிலேயே ஒருத்தல் முயற்சிகளை மேற்கொண்டவர். சனிக்கிழமைகளில் அன்னை மரியாவுக்காக நோன்பு இருந்தார். தவறாத திருப்பலிகளில் பங்கெடுத்தார். பீட உதவிகள் செய்தோடு தினமும் திருச்செபமாலை ஜெபித்தார். மறைக்கல்வி கற்றுக் கொடுக்கும் ஆர்வம் கொண்டிருந்த ஜோசப் ஏழை சிறுவர்களுக்கு மறைக்கல்வி கற்றுக் கொடுத்தார். ஞாயிற்றுக்கிழமை மாலையில் நாற்காலியின் மீது ஏறி நின்று கொண்டு காலையில் தான் கேட்ட மறையுரையை அருகில் இருக்கும் மக்களுக்கு போதித்தார். இதனால் எல்லாராலும் சிறிய புனிதரென அன்போடு அழைக்கப்பட்டார். குருத்துவ அருட்பொழிவு. தன்னுடைய மகனுக்கு இறை அழைத்தல் இருப்பதை கண்டுணர்ந்த அவருடைய தாய் மகனை குருமடத்திற்கு அனுப்பினார். சிறிய இடத்திற்கு சென்று லத்தீன் மற்றும் மெய்யியல் பயின்ற ஜோசப் தொடர்ந்து இறையியலும் கற்றார். தன்னுடைய கடின உழைப்பு மற்றும் அறிவுத்திறனால் விதிவிலக்காக 22வது வயதிலேயே குருத்துவ அருட்பொழிவு பெற்றார். பிறகு தூரின் சென்று புனித Francis கல்வி நிறுவனத்தில் அறநெறி இறையியலில் முதுகலை படிப்பு படித்தார். சிறந்த மாணவராக விளங்கினார். ஆன்ம ஆலோசகராக தூரி நகரில் இருந்த குருமடத்தில் அறநெறி ஆசிரியராக நியமிக்கப்பட்ட ஜோசப் பின்னாளில் குருமடத்தின் அதிபராகவும் பொறுப்பேற்றார். தம்முடைய ஒழுக்கம், புனித வாழ்வு ஆகியவற்றால் இளங்குருக்களுக்கு மத்தியில் ஒரு முன்மாதிரியாக வாழ்ந்தார். நற்கருணை பக்திக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார். அருள் சாதனங்கள் பெறவிடாமல் குருக்களை நம்பிக்கையாளர்களை தடுக்கும் நிலை உருவான பொழுது அதை வன்மையாக கண்டித்தார். குருக்களின் மாணிக்கமாக திகழ்ந்த ஜோசப்பிடம் ஒப்புரவு அடையாளத்தின் வழியாக பாவமன்னிப்பு பெற குருக்கள், ஆயர்கள், இளவரசர்கள், தொழிலாளர்கள் ஆகியோர் மிகுந்த ஆர்வத்தோடு வந்தார்கள். தன்னை நாடி வந்த அனைவருக்கும் ஆலோசகராகவும் ஆன்ம ஆலோசகராகவும் ஜோசப் இருந்தார். இவர்தான் புனித தொன்போஸ்கோவிற்கும் ஆன்ம ஆலோசகர். இவருடைய வழிகாட்டுதலால் தான் புனித தொன்போஸ்கோ குருமட வாழ்வை நிறைவு செய்ய முடிந்தது.
சிறை கைதிகளின் வாழ்விற்காக. சமூக நலனில் அக்கறை கொண்டிருந்த ஜோசப் ஏழைகள் மற்றும் அனாதைகளுக்கு மிகுந்த உதவியாக இருந்தார். தனக்கென இருந்த அனைத்தையும் ஏழைகளுக்கு கொடுத்தார். நிறைய தானம் செய்தார். அதனால் சில நாட்களில் இவரே உணவில்லாமல் பட்டினி கிடந்தார். சில வேளைகளில் ஏழைகளிடம் வாங்கி தன்னுடைய பசியை போக்கிக் கொண்டார். சிறைச்சாலைகளுக்கு சென்று கைதிகளை சந்தித்து அவர்களோடு உரையாடும் பணியை செய்தார். வாரத்திற்கு ஒரு முறை அங்குள்ள எல்லா சிறைகளுக்கும் சென்று விடுவார். அவ்வாறு செல்லும் பொழுது அவர்களோடு மணிக்கணக்கில் அமர்ந்து அவர்களுடைய வேதனை குரல்களை கேட்பார். இவ்வாறு பலருடைய மனமாற்றத்திற்கு வழிவகுத்தார். மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகள் நல் மரணம் அடைவதற்காக அவர்களை தயார்படுத்தினார். விண்ணக பிறப்பு. மக்களுக்கு தொடர்ந்து பணியாற்ற புதிய துறவற சபைகள் ஆரம்பிக்கவும் அதற்கான உதவிகளை செய்யவும் மக்களை தூண்டினார் புனித ஜோசப் கஃபாசோ. தன்னுடைய 49வது வயதில் கிபி 1860 ஜூன் 23 அன்று விண்ணக இணைந்தார். இவருடைய இறப்பு திருப்பலியில் புனித தொன்போஸ்கோ மறையுரை நிகழ்த்தினார். 1925ஆம் ஆண்டு திருத்தந்தை 11ஆம் பத்திநாதர் இவரை அருளாளராக உயர்த்தினார். திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் கிபி 1947 புனிதராக உயர்த்தினார். புனிதராக உயர்த்தப்பட்ட திருப்பலியில் பேசிய திருத்தந்தை கடினமாக உழைக்கவும் பொறுமையாக வாழவும் இரக்கச் செயல்கள் செய்யவும் அனைத்திற்கும் மேலாக ஜெபத்தின் மீது அன்பு கொள்ளவும் புனித ஜோசப் கஃபாசா முன்மாதிரியாக நமக்கு இருக்கிறார் என்றார். மேலும் குருக்கள் மேல் நம்பிக்கையுள்ள மக்களை நாங்கள் பெற்றிடவும் அந்த நம்பிக்கைக்கேற்ப குருக்கள் வாழவும் எங்களுக்காக பரிந்து பேசும் என புனித ஜோசப் கஃபாசாவிடம் திருத்தந்தை மன்றாடினார்.